சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் செல்பவர்கள் அந்த ரயில் நிலையத்துக்கு எதிரே சற்று தள்ளி எதிர்ப்புறமாக பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் சித்திக் சராய் என்ற தங்கும் விடுதி இருப்பதை பார்த்திருக்கக்கூடும். இந்த சித்திக் சராய் என்ற தங்கும் விடுதியில் அப்படி என்ன விசேஷம் இருக்கிறது என்று நீங்கள் கேட்கக்கூடும். இந்த விடுதி உருவான வரலாறு சற்று விசித்திரமானது. அன்றைய நாட்களில் வட மாநிலங்களுக்கு செல்பவர்கள் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் சென்றுதான் அங்கிருந்து ரயில் மூலம் செல்ல முடியும். எனவே அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய விடுதிகளிலே தங்கியிருந்து அவர்கள் தங்கள் ரயில் பயணத்தை மேற்கொள்வார்கள். அன்றைய காலகட்டத்தில், அதாவது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், அந்த பகுதியில் ராமசாமி முதலியார் சத்திரம் என்ற விடுதி மட்டுமே இருந்தது. ஆனால் இந்த விடுதியில் முஸ்லிம்கள் தங்கிக் கொள்வதற்கு அனுமதி இல்லை. இங்கு முஸ்லிம்கள் தங்கிக் கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்ற அறிவிப்பு பலகை அங்கே தொங்கவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் மேல் விசாரத்தை சார்ந்த தொழிலதிபரான சித்திக் ஹுசைன் என்பார் வடமாநில பயணம் மேற்கொள்வதற்காக சென்ட்ரல் நிலையம் சென்று அருகிலிருந்த இந்த விடுதிக்கு தங்குவதற்காக சென்றபோது அவரது பெயரை கேட்ட மேலாளர் முஸ்லிம்கள் இங்கு தங்க முடியாது என்று இடம் கொடுக்க மறுத்துவிட்டார். அவர் எவ்வளவோ கெஞ்சி கேட்டுக்கொண்டும் அந்த மேலாளர் முஸ்லிம்களுக்கு இங்கு இடமில்லை, நாங்கள் ஏற்கனவே அறிவிப்பு பலகை போட்டிருக்கிறோம், அதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று எதிர்கேள்வி கேட்டார். இதை கண்டு வேதனையுற்ற சித்திக் ஹுசைன் அவர்கள் அங்கு தங்காமலேயே எப்படியோ அந்த இரவை ரயில் நிலையத்திலேயே சமாளித்து கொண்டு தனது வடநாட்டு பயணத்தை மேற்கொண்டார். வடநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு மேல் விஷாரம் திரும்பிய சித்திக் ஹுசைன் அவர்கள் தனது மகனான சி அப்துல் ஹக்கீம் அவர்களை அழைத்து, மகனே, சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தின் இருந்து வடநாடு செல்கின்ற முஸ்லிம் பயணிகளுக்கு மிகுந்த சிரமம் இருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய ஒரே விடுதியான ராமசாமி முதலியார் சத்திரத்தில் முஸ்லிம்கள் தங்குவதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது.
எனவே இந்த நிலையினை நாம் மாற்றியாக வேண்டும். நீ வளர்ந்து பெரியவனானதும் உனக்கு பொருளாதார வசதி இருந்தால் அந்த இடத்தில், அந்த பகுதியில் நீ ஒரு தங்கும் விடுதியை கட்ட வேண்டும். அந்த தங்கும் விடுதியில் அனைத்து தரப்பு மக்களும் தங்கிக் கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும். அதனை நீ செய்ய வேண்டும். இதுவே எனது கடைசி ஆசை என்று அவர் குறிப்பிட்டார். அப்படி தன்னுடைய மகனிடம் குறிப்பிட்ட அவர் சில நாட்களிலேயே மரணமடைந்து விட்டார். தந்தையாருடைய இந்த கனவை தனது நெஞ்சிலே நெஞ்சிலேயே நிலைத்து வைத்திருந்த அப்துல் ஹக்கீம் சாஹிப் அவர்கள் இருபத் முப்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய தகப்பனாரின் கனவை நனவாக்குகின்ற முயற்சியிலே ஈடுபட்டார். அப்போது அவர் பெரும் செல்வந்தராக மாறிவிட்டார். மிகச்சிறந்த தொழில் அதிபராக இருந்தார். சமுதாயத்தில் மதிக்கப்படக்கூடிய ஒரு பெரியவராக திகழ்ந்தார். எனவே அவர் சென்னைக்கு சென்று சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு அருகாமையிலே இருந்த அந்த பகுதிகளில் ஒரு நிலத்தை விலைக்கு வாங்கி அதில் விடுதி கட்ட வேண்டும் என்று முடிவு செய்தார். நிலத்தையும் வாங்கினார். ஆனாலும் கூட இந்த நிலத்தை அவருக்கு விற்கக்கூடாது என்று பல எதிர்ப்புகளும் தடங்கல்களும் ஏற்பட்டன. அந்த தடங்கல்கள் எதிர்ப்புகளையெல்லாம் மீறி அந்த இடத்தினை வாங்கி அங்கு ஒரு விடுதி கட்டி அதற்கு சித்திக் சராய் என்று பெயரிட்டார். அந்த விடுதி இன்றைக்கும் சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு சற்று தள்ளி எதிர்ப்புறமாக பூந்தமல்லி கைரோட்டில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை சென்னை சென்றவர்கள் அறிந்திருக்கக்கூடும். முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஹஜ் பயணம் மேற்கொள்ளுக்கிற ஹஜ் பயணம் மேற்கொள்ளவிருக்கின்ற பயணிகள் இந்த சித்திக் சராயில் தங்கித்தான் செல்வது வழக்கம். ஆனால் இன்றைக்கு நிலைமை மாறியிருக்கலாம். இத்தகைய சிறப்பான பணிகளை செய்த சி அப்துல் ஹக்கீம் சாஹிப் அவர்களுடைய சேவை மகத்தானது. சி அப்துல் ஹக்கீம் சாஹிப் அவர்களுடைய முன்னோர்கள் தஞ்சை மாவட்டத்தில் இருந்துள்ள ஐயம்பேட்டையிலிருந்து கீழ் விசாரத்தில் குடியேறியவர்கள். அங்கேயே தன்னுடைய கல்வியை கற்று முடித்த அப்துல் ஹக்கீம் சாஹிப் அவர்கள் தோல் தொழிலில் ஈடுபட்டு படிப்படியாக தன்னுடைய வாணிபத்தில் முன்னேறி மிகப்பெரிய தோல் அதிபராக உருவெடுத்தார். கல்வியிலும் அவர் பெரிதும் நாட்டம் கொண்டிருந்தார். மேல் விசாரம் கல்விச் சங்கம் என்ற ஒரு அமைப்பினை நிறுவி அந்த பகுதியிலே ஒரு தொடக்கப்பள்ளியை தொடங்கினார். பின்னால் அந்த தொடக்கப்பள்ளி மேல்நிலைப்பள்ளியாக தரம் உயர்ந்திருக்கின்றது. அந்த கல்வி சங்கத்தின் சார்பிலேயே மேல் விசாரத்தில் ஒரு கலைக்கல்லூரியும் உருவாகியது. அந்த கலைக்கல்லூரிக்கு சி அப்துல் ஹக்கீம் கலைக்கல்லூரி என்று பெயரிடப்பட்டு இன்றைக்கு அந்த கல்லூரி மிக சிறப்பான முறையிலே செயல்பட்டு கொண்டு வருகிறது.
அப்துல் ஹக்கீம் சாஹிப் அவர்கள் பொதுப்பணியிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களிலும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் கட்டிட, அவற்றை விரிவுபடுத்திட, மதரசாக்கள் அமைத்திட மிகுந்த பொருள் உதவி செய்தார். வேலூர் பாக்கியத்து சாலிகாத்தின் நிர்வாகக்குழு உறுப்பினராகவும் அவர் இருந்தார். அரசியலிலும் அவர் ஈடுபாடு கொண்டிருந்தார். காங்கிரசிலும் முஸ்லிம் லீக்கிலும் ஒரு சேர அங்கம் வகித்த அவர் காந்தியார் அறிவித்த பல்வேறு விதமான இயக்கங்களிலே கலந்து கொண்டார். எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மாகாண சட்டசபை தேர்தல் தொடங்குவதற்கு முன்பு அவர் முஸ்லீம் லீக்கிலிருந்து விலகி முஸ்லிம் முற்போக்கு கட்சி என்ற ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்தார். அந்த கட்சியில் சில முஸ்லிம் தலைவர்களும் சேர்ந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மாகாண சட்டசபைக்கு தேர்தல்கள் நடைபெற்ற போது அவர் வடார்காடு மாவட்ட முஸ்லிம் தனித்தொகுதியில் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து முஸ்லிம் லீக்கோ காங்கிரஸோ வேட்பாளர்களை நிறுத்தாத காரணத்தால் அவர் போட்டியின்றி வெற்றி பெற்றார். எனினும் அவரது சட்டமன்ற செயல்பாடுகள் மிகவும் சிறப்பான முறையிலே அமைந்திருந்தன. அவர் துவங்கிய முற்போக்கு முஸ்லிம் கட்சிக்கு முஸ்லிம்களிடையே பெரும பெருமளவு ஆதரவு இல்லை. அவரது திடீர் மரணம் காரணமாக அந்த கட்சியும் முடங்கி போயிற்று. நவாப் சி அப்துல் ஹக்கீம் சாஹிப் அவர்கள் பல்வேறு பணிகளை தன்னுடைய சொந்த ஊரான மேல்விஷாரத்திலும் பக்கத்து ஊர்களிலும் செய்திருக்கின்றார். அவருடைய சேவை என்றென்றும் நினைவு கூறத்தக்கதாகும்.